எனக்கு எந்த திறமையும் இல்லை, நான் என்ன செய்தாலும் அது தப்பாவே போகுது, என்னை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் இருப்பதே வேஸ்ட் தான் என்று எண்ணி துக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீர்களா? உங்களுக்காக இன்றைய God's Gift. சங்கீதம் 118:22. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. ஏசப்பாவுக்கு நீங்க தாங்க வேணும். அவர் உங்களைத்தான் உயர்த்த போறார். எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நீங்க தான் ஏசப்பாவுக்கு வேணும். அவர் உங்களை ஒருபோதும் ஒதுக்க மாட்டார். மனிதர்களால் ஒதுக்கப்பட்ட உங்களை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் தேவனே, யாரெல்லாம் இந்த வேளையில் மனிதர்களால் ஒதுக்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறார்களோ அவர்களை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்யும் கர்த்தாவே. அவர்களின் தாழ்ந்த மனப்பான்மையை மாற்றி அவர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ, தலைகுனிய வைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் உம்முடைய பிள்ளைகளை தலைநிமிரச் செய்யும். இவர்களை முன்மாதிரியாக வையும் சுவாமி. நீர் அவர்களை உயர்த்தி உமக்கு சாட்சியாக வைக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.